கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பள்ளி கல்லூரி மாணவர்கள் ராஜஸ்தான் மாநிலத்தில் நடைபெற்ற பத்தாவது தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு இருபத்தோரு தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்து சொந்த ஊர் திரும்பியவர்களுக்கு பெற்றோர்கள் மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக வரவேற்றனர். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் கடந்த இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மத்திய அரசின் பஞ்சாயத் யுவா கிரீடா கேல் அபியான் சார்பில் மாநில அளவிலான பத்தாவது பைக்கா தேசிய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இந்த விளையாட்டுப் போட்டிகளில் கேரளா, ஒடிஷா, உத்தரப்பிரதேசம், ஹரியானா, தெலங்கானா, தமிழ்நாடு உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட மாநிலங்களில் இருந்து ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த மாநில அளவில் நடத்தப்பட்ட விளையாட்டுப் போட்டிகளில் சிலம்பம், கராத்தே, ஜூடோ, பாக்ஸிங் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. இந்த போட்டிகளில் கோபிச்செட்டிப்பாளையம் அகஸ்தியா மார்சியல் ஆர்ட்ஸ் மாணவர்கள் பத்தொன்பது பேர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட பத்தொன்பது பேரில் சிலம்பத்தில் நான்கு பேர் தங்கப்பதக்கமும், கராத்தேவில் பதினான்கு தங்கப்பதக்கமும், ஜூடோ விளையாட்டில் மூன்று தங்கப்பதக்கமும், பாக்ஸிங்கில் ஒரு தங்கப்பதக்கம் என மொத்தம் பத்தொன்பது பேரும் இருபத்தோரு தங்கப்பதக்கம் வென்றனர். தங்கப்பதக்கம் வென்ற மாணவர்கள் கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள காசிப்பாளையம் பகுதிக்கு வந்தபோது பேருந்தில் இருந்து இறங்கிய மாணவர்களுக்கு பெற்றோர்கள் மற்றும் பயிற்றுநர்கள் மாலை அணிவித்து பட்டாசுகள் வெடித்து உற்சாகமாக வரவேற்றனர். தொடர்ந்து மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி கேக் வெட்டி கொண்டாடினர். இந்த விளையாட்டில் எழுபதிலிருந்து எழுபத்தைந்து கிலோ பிரிவில் பாக்ஸிங் விளையாட்டில் கலந்து கொண்டு தங்கப்பதக்கம் வென்ற கோபி குதிரைக்கால் பாளையம் பகுதியைச் சேர்ந்த கௌதம் என்ற மாணவருக்கு ராஜஸ்தான் மாநிலத்தில் உதவி ஆய்வாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
வணக்கம், என் பேர் பிரீத்தி. நான் அகஸ்தியா மார்ஷல் ஆர்ட்ஸ் ஈரோடுலேருந்து பேசுகிறேன். நாங்கள் வந்து பத்தாவது பைக்கா நேஷ்னலில் போய் கலந்துக்கிட்டோம். அதில் பத்தொம்பது பேர் தமிழ்நாடு சார்பாக கலந்து கொண்டு எல்லாருமே தங்கப்பதக்கம் அடித்தோம். கர்நாடகா, ஒடிஷா, ஆந்திர பிரதேஷ் அது மாதிரி ஒரு பத்து ஸ்டேட்ஸ் வந்து கலந்துக்கிட்டுச்சு. அதுலேருந்து நாங்கள் எல்லாருமே ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்கோம்.
வணக்கம், என்னோடய பேர் குணசேகர். அகஸ்தியா தற்காப்பு கலை பயிற்சி ஈரோடு மாவட்டத்தினுடைய நிறுவனர். இதில் பார்த்தோம்னா மாவட்ட அளவிலான போட்டி ஈரோட்டில் நடந்தது. அதை தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு பேர் கலந்து கொண்டதில் வெற்றி வாகை சூடிய ஒரு நூறு பேர் மாநில போட்டியில் கலந்துக்கிட்டாங்க. அந்த மாநில போட்டியிலிருந்து ஒரு பத்தொம்போது பேர் தேர்வு செய்யப்பட்டு நம்முடைய ராஜஸ்தான் ஜெய்ப்பூர் அங்கே வந்து பத்தாவது பைக்கா பஞ்சாயத்து யுவ கிரீடா கேல் அபியான் அப்படிங்கிற ஒரு தே தேசிய அளவிலான மத்திய அரசாங்கத்தினுடைய போட்டி நடைபெற்றது. அந்த போட்டியில் karate, silambam, yoga, judo, boxing, football, volleyball, kabaddi இந்த மாதிரி பதினாறு வகையான கேம்ஸ் நடந்ததுங்க. அதில் பார்த்தோன்னா ஆந்திரா, ஒடிஷா, நம்முடைய தமிழ்நாடு, ராஜஸ்தான், பஞ்சாப் இந்த மாதிரி ஒரு பத்துக்கும் மேற்பட்ட மாநிலங்கள் கலந்து கொண்டாங்க. ஒரு அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டதில் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மூன்று நாட்கள் அங்கே நடந்தது. மொத்தம் நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு நாள் பயணம் செஞ்சு நம்முடைய மாணவர்கள் ஒரு பத்தொம்போது பேரும் போய் அங்கே இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் கேம்ஸில் எல்லாமே கலந்துக்கிட்டு எல்லாருமே கிட்டத்தட்ட கோல்டு மெடல் பண்ணிக்கிறாங்க. இருபத்தி ஒரு கோல்டு மெடல் தமிழ்நாட்டுக்கு வாங்கி கொடுத்துக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்துக்கிறாங்க. ஸோ இப்படி பார்த்தோம்னா இதில் வந்து நம்முடைய செம்பாய் மோகன், செம்பாய் பெரியசாமி, செம்பாய் சார்லி இவங்களுடைய ஊக்குவிப்பு, கடைசியாக கவின்நாத், செம்பாய் கவின்நாத்னு இவங்களுடைய தலைமையில் போய் அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாத்தையும் கடுமையான போட்டியில் வெற்றி வாகை சூடி, அங்கே இரவு நேரமும் கடுமையான குளிராக இருந்தது, பகல் நேரத்தில் கடுமையான வெப்பமாகவும் இருந்தது. இதையெல்லாம் தாங்கி பல்வேறு இன்னல்களையும் தாண்டி அவங்க வந்து முதல் பரிசோடு நம்முடைய தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்துக்கிறாங்க. நன்றி.
வணக்கம், என் பேர் என் கௌதம், அகஸ்டியா தற்காப்பு கலையோட மாணவன். நான் வந்து டென்த்து நேஷ்னல் பைக்கா டோர்னமெண்ட்டில் கலந்துக்கிட்டு பாக்ஸிங்கில் ப தங்கப்பதக்கம் வென்றேன். இதனால் ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலிமா ராஜஸ் ராஜஸ்தானில் எஸ்ஐ ஜாப் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் தந்திருக்காங்க. செலக்ட் ஆகிருக்கேன். நன்றி.